ஆவியின் வரங்கள், ஆவிகளை பகுத்தறிதல். பரிசுத்த ஆவியின் விலைமதிப்பற்ற அற்புதமான வரங்களை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் இன்று மீண்டும் உங்களுடன் இருப்பது நல்லது. கடந்த இரண்டு நாட்களாக நான் பேசியதில் ஞானத்தை போதிக்கும் வசனம் மற்றும் அறிவை உணர்த்தும் வசனம் ஆகிய இரண்டு வரங்களை நான் கையாண்டேன். இன்று நான் வெளிப்பாட்டு வரங்களின் மீதமுள்ள வரமான ஆவிகளை பகுத்தறிதல் அல்லது வேறுபடுத்துதல் இதை குறித்து நான் பேசப்போகிறேன். இரண்டு மொழிபெயர்ப்புகளும் பயன்படுத்தப்படுகின்றன. ஆவிகளை வேறுபடுத்துதல் அல்லது பகுத்தறிதல். வேறுபடுத்துதல் அல்லது பகுத்தறிதல் என்பதன் பொருள் என்ன என்பதை முதலில் வரையறுக்க முயற்சிக்கிறேன். நம்மை எதிர்கொள்ளும் பல்வேறு வகையான ஆவிகளை உணர்ந்து கொண்டு அடையாளம் கண்டு வேறுபடுத்தி பார்க்கும் திறன் என்றே நான் அதை புரிந்து கொள்கிறேன். அதை நான் மீண்டும் சொல்கிறேன். நம்மை எதிர்கொள்ளும் பல்வேறு வகையான ஆவிகளை உணர்ந்து கொண்டு அடையாளம் கண்டு வேறுபடுத்தி அறியும் திறனாகும். மேலும் இது சம்பந்தமாக கிறிஸ்தவ ஊழியம் என்பது ஆவிக்குரிய தளத்தில் உள்ள ஒரு ஊழியம் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே பவுல் சொல்கிறார், நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் உள்ள எதிரிகளையோ அல்லது உடலுடன் கூடிய நபர்களையோ எதிர்த்து போராடவில்லை. ஆனால் நாம் ஒரு தீய ஆவிக்குரிய ராஜ்யமாகிய பொல்லாத ஆவிகளுக்கு எதிராக அணிவகுத்து நிற்கிறோம். எனவே நமது ஆவிக்குரிய எதிரிகளை கையாள்வதற்கு நாம் தயாராக இருப்பது அவசியமாகும். நான் பரிந்துரைக்கிறேன், இந்த வரத்தின் நோக்கங்கள் நான்கு மடங்குகளாகும். முதலாவது, கண்ணுக்கு தெரியாத ஆவிக்குரிய உலகத்தை மறைக்கும் திரையை தூக்குவதாகும். நாம் திறம்பட செயல்பட வேண்டுமானால் அதை நாம் உண்மையில் சமாளிக்க வேண்டிய உலகமாய் இருக்கிறது. இரண்டாவதாக, தேவன் பார்ப்பது போல் பார்க்க நமக்கு உதவுகிறது. ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே கர்த்தர் சாமுவேலை நோக்கி, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஆவிகளை வேறுபடுத்தி அறியும் இந்த வரம் வெளிப்புற தோற்றத்திற்கு கீழே சென்று இருதயத்தின் நிலையை பார்க்க உதவுகிறது. வஞ்சகத்திலிருந்து நம்மை பாதுகாப்பதே வரத்தின் மூன்றாவது நோக்கமாகும். சில சமயங்களில் சாத்தான் ஒளியின் தூதனாக தேவனுடைய மக்களிடம் வருகிறான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவன் மிகவும் அழகாகவும் நல்லவனாகவும் அதி புத்திசாலியாகவும் தோன்றுகிறான். ஆனால் அவனது முழு நோக்கமும் எண்ணமும் தீமையும் அழிவுக்கு ஏதுவானதுமாகும். இந்த வரத்தின் நான்காவது நோக்கம் மக்களின் பிரச்சனையை கண்டறிந்து அவர்களுக்கு உதவுவதற்காக இப்போது இந்த வரம் ஆவிகளை பகுத்தறிவதாகும். அது தீய ஆவிகளை மட்டும் பகுத்தறிவது அல்ல, கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்மை எதிர்கொள்ளும் பல்வேறு வகையான ஆவிகள் உள்ளன. நான்கினை நான் குறிப்பிடுகிறேன். முதலாவது தேவனுடைய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவரை அறிந்து கொள்வது மிக முக்கியமானது. இரண்டாவதாக தூதர்கள் இருக்கிறார்கள், நல்ல தூதர்கள் மற்றும் தீய தூதர்கள் ஆகிய இருவரும். மூன்றாவதாக பேய்கள் அல்லது அசுத்த ஆவிகள் உள்ளன. மேலும் நான்காவதாக மனிதனின் ஆவி என்னும் மனுஷிக ஆவியும் இருக்கிறது. இப்போது புதிய ஏற்பாட்டிலிருந்து இந்த வரத்தின் செயல்பாட்டின் சில உதாரணங்களை உங்களுக்கு வழங்க விரும்புகிறேன். முதலாவது, இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தில் யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தில் மற்றும் அதைத் தொடர்ந்து உள்ள வசனத்தில் இயேசு கிறிஸ்துவிடம் நாத்தான்வேல் எப்படி வந்தார் என்று நீங்கள் வாசிக்கலாம். அது சொல்கிறது, நாற்பத்தி ஏழாம் வசனம், இயேசு கிறிஸ்து நாத்தான்வேலை தம்மிடத்தில் வரக்கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். நாத்தான்வேலிடத்தில் கபடு இல்லை என்று இயேசு கிறிஸ்து எப்படி அறிந்தார்? அதை அறிவதற்கு வெளிப்புற வழி எதுவும் இல்லை. ஆனால் அவர் நாத்தான்வேலில் ஒரு கபடற்ற ஆவியை உணர்ந்தார். நாத்தான்வேல் ஆச்சரியமடைந்தார். நாற்பத்தி எட்டாம் வசனம், அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். இயேசு கிறிஸ்து அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். அநேகமாக இயேசு கிறிஸ்து நின்று பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். பிலிப்பு அத்திமரத்தின் கீழ் பின்னணியில் எங்கோ நின்று கொண்டிருந்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து தம்முடன் நெருக்கமாக இருந்தவர்களை தலைநிமிர்ந்து அந்த முகத்தை பார்த்து அந்த கபடமில்லாத ஆவியை உணர்ந்தார். நாத்தான்வேல் ஆச்சரியமடைந்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து அவனிடம், இது ஆரம்பம் மட்டுமே என்று கூறினார். ஐம்பத்தி ஓராம் வசனத்திலே பின்னும் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இயேசு கிறிஸ்து சொன்னார், உண்மையில் நாம் மனித ஆவிகளை பகுத்தறிவது மட்டுமல்லாமல் தேவ தூதர்களின் ஆவிகளையும் பகுத்தறிவோம். நிச்சயமாக பின்னர் புதிய ஏற்பாட்டில் இது பலமுறை நிறைவேற்றப்பட்டது. உதாரணமாக அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் புயலால் மிகவும் பயங்கரமாக வீசப்பட்ட கப்பலில் இருந்த பவுலை பற்றி நாம் வாசிக்கிறோம். அவர்கள் பல நாட்களாக சூரியனையோ சந்திரனையோ நட்சத்திரங்களையோ பார்க்கவில்லை. உயிர் பிழைப்பதற்கான அனைத்து நம்பிக்கையும் கைவிடப்பட்டது. ஆனால் தேவதூதன் கப்பலில் பவுலிடம் வந்தார். அதற்கு பிறகு பவுல் எழுந்து அந்த மனிதர்களிடம் பேசி அவர்களை உற்சாகப்படுத்தி அவன் சொன்னது இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். எனவே புயலால் அடித்து செல்லப்பட்ட அந்த கப்பலுக்கு ஒரு தூதன் வந்ததை காண்கிறோம். ஆனால் தேவதூதன் இருப்பதை அறிந்தவர் பவுல் மட்டுமே. அந்த கப்பலில் மற்றவர்களால் பார்க்க முடியாத ஒரு தேவதூதன் இருப்பதை பவுல் உணர்ந்தார். இப்போது பவுலின் ஊழியத்திலிருந்து ஒரு தீய ஆவியை பகுத்தறிவதற்கான ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். இது மிகவும் குறிப்பிடத்தக்கது மற்றும் முக்கியமான உதாரணமாகும். பவுலும் சீலாவும் அவர்களது குழுவினரும் பிலிப்பு பட்டணத்துக்கு நற்செய்தியை கொண்டவர் அங்கு இருந்தபோது என்ன நடந்தது என்பதை இது விவரிக்கின்றது. அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட ஜெபம் செய்யும் இடத்திற்கு சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களை பின்தொடர்ந்த ஒரு அடிமை பெண் அவர்களை பற்றி தத்துரூபமான ஆவிக்குரிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினாறு பதினேழு பதினெட்டு வசனத்தில் நாம் காணக்கூடிய பதிவு இது. பதினாறாம் வசனம், நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்திற்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதினால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். சாத்தானின் ராஜ்யத்தில் குறி சொல்லும் ஆவியான எதிர்காலத்தை முன்னறிவிக்கும் ஆவி இருக்கிறது. அது நீங்கள் பணக்காரராகவோ அல்லது ஏழையாகவோ இருக்க போகிறீர்களா? நீங்கள் ஒரு பொன்னிறமான பெண்ணையோ அல்லது கரிய நிறமான பெண்ணை மணக்கப் போகிறீர்களா? உங்கள் அம்மா அல்லது உங்கள் அத்தை மரிக்கப் போகிறார்களா? மற்றும் பல விஷயங்களை பற்றி உங்களுக்கு சொல்கிறது. அதுதான் ஜோசியத்தின் ஆவியாகிய குறிச்சொல்லும் ஆவி. அது தேவனிடமிருந்து வந்தது அல்ல, சாத்தானிடமிருந்து வருகிறது. பின்னர் வேதம் கூறுகிறது, பதினேழாம் வசனம், அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், இரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். அவள் சொல்வது முற்றிலும் உண்மை என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. சாத்தான் ஒளியின் தூதனாக வருவதற்கு இது ஒரு உதாரணம். ஆனால் அவள் தேவனுக்கு ஊழியம் செய்யவில்லை, சாத்தானுக்கு சேவை செய்தாள். பிலிப்பியின் மக்களை குழப்புவதே சாத்தானின் நோக்கம். அவர்கள் ஜோசியத்திற்கும் தீய ஆவிகளுடைய மக்களுக்கும் பழக்கப்பட்டவர்களாய் இருந்தார்கள். பவுலும் அவனது கூட்டமும் இந்த பெண்ணையும் அவருடைய சாட்சியையும் ஏற்றுக்கொண்டிருந்தால் பிலிப்பி மக்கள், சரி, இத்தனை நூற்றாண்டுகளாக நாம் என்ன பழகினோமோ அதற்கு இங்கே மற்றொரு உதாரணம் என்று முடிவு செய்திருப்பார்கள். ஆனால் பவுல் அந்த வலையில் விழவில்லை. ஆவிகளை பகுத்தறிவதன் மூலம் அவர் அந்த ஆவியை ஒரு தீய ஆவி என்று அடையாளம் கண்டு கொண்டு அதை கையாண்டார். பதினெட்டாம் வசனத்திலே, இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தால் பவுல் சினம் கொண்டு, சில நேரங்களில் எரிச்சல் அடைவது நியாயமானது என்பது உங்களுக்கு தெரியுமா? பிசாசுடன் கோபப்படுவது பாவமல்ல. திரும்பி பார்த்து நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று என்று அந்த ஆவியினுடனே, அந்த பெண்ணுக்கு அல்ல, அந்த ஆவிக்கு சொன்னான். அந்நேரமே அந்த ஆவி புறப்பட்டு போயிற்று. எனவே பொல்லாத ஆவி பவுலால் அறியப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே துரத்தப்பட்டது.
அது ஒரு முக்கியமான விஷயமாக இருந்தது. அது முழு பட்டணத்தையும் சலசலப்பில் ஆழ்த்தியது. சாத்தானின் நோக்கங்கள் வெளிப்படுத்தப்பட்டது. அவன் விரக்தியடைந்து மிகவும் கோபமடைந்தான். அந்த பட்டணத்தில் மிகவும் இயற்கைக்கு மாறான கொந்தளிப்பு வெடித்தது. அவனுடைய, அதாவது சாத்தானின் சூழ்ச்சிகள் வெளிப்படுத்தப்பட்டதற்கு சாத்தானின் பதிலாக அது இருந்தது. இப்போது எனது சொந்த அனுபவத்திலிருந்து சற்று அதற்கு ஒத்த ஒரு உதாரணத்தை மட்டும் தருகிறேன். உண்மையில் என் வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவம் கேத்ரின் மார்ஷலின் சம்திங் மோர் என்ற புஸ்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிக்காகோவில் ஒரு தேவாலயத்தில் நான் ஊழியம் செய்து கொண்டிருந்த போது இது நடந்தது. ஒரு ஆராதனை முடிந்ததும் ஒரு பெண் என்னிடம் வந்து ஜெபிக்க கேட்டுக்கொண்டாள். தனக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் இருப்பதாக அவள் சொன்னாள். அநேகமாக அறிவை உணர்த்தும் வசனத்தின் மூலம் அவள் ஒரு ஆவி உலக ஊடாக இருந்தாள் என்று கர்த்தர் எனக்கு காட்டினார். நான் அவளுக்காக ஜெபம் செய்ய தயாராக இல்லை என்று சொன்னேன். எனவே அவள் போய்விட்டாள். ஆனால் சில வாரங்களுக்கு பின்னர் திரும்ப வந்தாள். அவள் சொன்னாள், நான் ஒரு ஊடகமாக இருந்துவிட்டேன், நீங்கள் எனக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றாள். ஆகவே என்னால் மறுக்க முடியாது என்று உணர்ந்தேன். அவளுடைய நேர்மையில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் நான் அவளுடன் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அது கடினமாக இருந்தது. சிறிது நேரம் கழித்து இடையில் நிறுத்திவிட்டேன். நான் நிறுத்திய போது அவள் என்னை உன்னிப்பாக பார்க்க ஆரம்பித்தாள். அவள் கண்களில் ஒருவித விசித்திரமான நிலையான பார்வை இருந்தது. அவள் சொன்னாள், நான் உங்களை ஒரு காரில் பார்க்கிறேன். அது ஒரு மரத்தின் மீது இடிக்கப்பட்டது. அங்கே ரத்தம் இருந்தது என்று சொன்னாள். சற்று நேரம் என் உள்ளம் அசைந்தது. நான் நினைத்தேன், நான் மரத்தில் மோதிய காரில் இருக்கப் போகிறேன் என்று. அதன் பின்னர் அது பரிசுத்த ஆவியின் அல்ல என்பதை உணர்ந்தேன். அவள் ஒரு ஊடகமாக செயல்பட்ட அந்த ஜோசியத்தின் ஆவி அது. அதனால் தேவனின் கோபம் எனக்குள்ளே வந்தது. நான் சொன்னேன், ஜோசியத்தின் ஆவியே, நான் உன்னை நிராகரிக்கிறேன். அதை என் விதியாக நான் ஏற்கவில்லை. மரத்தின் மீது மோதும் எந்த காரிலும் நான் இருக்கப் போவதில்லை. நான் அதை மறுக்கிறேன். உன்னிடமிருந்து நான் அதை ஏற்க மாட்டேன். அந்த பெண் விடுதலை பெற்றாள் என்று நான் நம்பவில்லை. குறைந்தபட்சம் அந்த நேரத்தில் இல்லை. ஏனென்றால் அவள் தீய பழக்க வழக்கங்களுக்காக மனம் வருந்தினாள் என்று நான் உண்மையில் நம்பவில்லை. ஆனால் அது என் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக இருந்தது என்று நான் நம்புகிறேன். நீங்கள் பாருங்கள், நீங்கள் ஒரு குறி சொல்லுகிறவனிடம் சென்றால் அடிக்கடி நடப்பது போல அவன் உங்கள் வாழ்க்கையை பற்றி ஏதாவது கெட்டதை கணிக்கிறான். ஓ, இது பயங்கரமானது அல்லவா, எனக்கு என்ன நடக்கும் என்று யோசி என்று நீங்கள் சொன்னால், ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தில் நீங்கள் உங்கள் பொய்க்காக சாத்தானின் விதிக்கு அடிபணிகிறீர்கள். நீங்கள் அதற்கு சமர்ப்பித்தால் அநேகமாக அது செயல்படும். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், சாத்தானின் வஞ்சகத்தில் அவனை அடையாளம் கண்டு கொண்டு அவனை நிராகரித்து அவனை விட்டு விலகி தேவனிடமும் வேதாகமத்திற்கும் பரிசுத்த ஆவியானவரிடமும் திரும்பி நம் வாழ்க்கைக்கான தேவனின் விதியை பெறுங்கள். சாத்தானின் விதியை விட அதை நம்புங்கள். ஆனால் இந்த நாட்களில் சாத்தான் ஒளியின் தூதன் வேடத்தில் நம்மிடம் வரும்போது கூட நாம் பகுத்தறிவது மிகவும் முக்கியமானது. சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இந்த நேரத்தில் உங்களுடன் மீண்டும் வருவேன்.
நாளை ஆவியின் வரங்கள் என்ற இந்த தலைப்பை நான் தொடர்கிறேன். வல்லமையின் வரங்களில் முதலாவதான விசுவாச வரத்தை பற்றி நான் பேசப் போகிறேன். ஆமென்.